இவங்க ஒரு தனி டைப்பா போறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இந்த லுங்கிங்கிறது Islam த்தினுடைய அடையாளமா இருந்தா உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமும் லுங்கி கட்டணும். Islam த்தினுடைய Quran லயோ நபியை சொல்லி இருந்தா உலக முஸ்லீம் பூரா இந்த மாதிரி கட்டணும். ஒரு ஏரியாவுல மட்டும் கட்டுகிறார்கள் என்று சொன்னா அது ஏரியாவுடைய காரணம் தான் ஏதாவது இருக்குமே தவிர மத காரணம் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கிறணும். இந்த லுங்கி கட்டுவதனுடைய முக்கியமான காரணம் என்னன்னா, இலங்கையில வந்த வாழ்கிற மக்கள் லுங்கி கட்டுவாங்க. அவங்களுடைய தேசிய உடையது லுங்கி தான். எப்படி பிஜி நாட்டுல பாவாடை மாதிரி கட்டிட்டு திரியிறாங்களோ, இல்ல எங்க Tamil மக்கள் முஸ்லீம்கள் பூரா இலங்கையோட தொடர்பு வச்சிருந்தவங்க. இலங்கைக்கு போயிட்டு வரும்போது லுங்கியோட வந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு பழக்கத்துல ஒரு கலாச்சார அடிப்படையில் அந்த உடை வந்ததே தவிர லுங்கி இவர் லுங்கியா எந்திரிங்க, எத்தனை என்ன இவர் எந்திரிங்க, லுங்கியா கட்டிருக்காரு, பேசக்கூடிய ஆள் இல்ல, இல்ல பேசுற ஆட்கள் இல்ல, உங்களை பண்ண கசமுசான்னு போயிடும். இந்த இருக்கிறதுல வந்து நான் ஒரு ஆள் தான் லுங்கி, நீ ஒரு ஆளா லுங்கி கட்டிருக்கிறோம். பாக்கி பேர்லாம் இது Islam த்துல லுங்கின்னா அதிகமா அதிகமான பேர்ல லுங்கி கட்டிருக்கானே. Islam த்துல நீங்க லுங்கியும் கட்டிக்கலாம், பேண்டும் போட்டுக்கலாம், வேஷ்டியும் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது வசதியோ அதெல்லாம் அணியலான்னு தான் Islam எங்களுக்கு சொல்லுது. இந்த லுங்கியை நான் நான் எதுக்கு நான் அதை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னா, இது வந்து எல்லா நிலைகள்லையும் இது வந்து வசதியா இருக்கிறது. இப்ப சம்மணம் போட்டு உட்கார்றதுக்கு பேண்ட் வந்து வசதியா இருக்காது. இந்த சேர்ல தான் உட்கார்ந்தா தான் அது கரெக்டா இருக்குமே தவிர சம்மணம் போட்டு மடக்கும் போது அந்த உடைய நம்ம பாடி என்ன செய்யும் இருக்கும். சார் சொன்ன மாதிரி அந்த விந்துல வந்து உயிரணுக்கள் உற்பத்தியக்கூடிய தன்மையெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றான் பாருங்க. அது அதுக்கு அதை குறைக்கிறதுக்கு பேண்ட் போடா, டைட்டா பேண்ட் போடாதேன்னு சொல்றோம். ஏன்னு கேட்டா அது வந்து இயற்கை, அவர் பாஷையில இயற்கை, எங்க பாஷையில கடவுள். கடவுளை கீழே இறக்கி வச்சிருக்கிறாரு, அது ஹீட் ஆகக்கூடாது, அப்பதான் அந்த உயிரணு உற்பத்தி செய்ய முடியும். இந்த இறுக்கமான ஆடைகளை அணியும் பொழுது அது ரொம்ப ஹீட் ஆயிடுறதுனால உற்பத்தி குறையும். டாக்டர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அதை அட்வைஸ் பண்றாங்க.
கோமணம் கட்டிருக்கலாம், கோமணம் கோமணம் கட்டிருக்கலாம்.
அது சரி,
கோமணம் கட்டலாம்.
கோமணம் கட்டிக்கலாம், சரி, இது மாதிரி இருக்குன்னு வைங்களேன். இப்ப நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் சிறுநீர் கழிக்க போறோம். சிறுநீர் கழிக்கிறதா இருந்தா நின்று கொண்டு கழிச்சால் தெரிக்கும், நின்று கொண்டு கழிக்க கூடாது அப்படிங்கிறோம். உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதற்கு லுங்கி வசதியான உடை. நாங்க எதுக்கு அதை மாத்தாம இருக்கிறோம்னா, நின்றுகிட்டு கழிக்கிறவங்களுக்கு சிறுநீர் கழிக்கிறவங்களுக்கு பேண்ட் வசதியா இருக்கும். உட்கார்ந்து இல்லைன்னா மொத்தத்தையும் கழிச்சு தான் என்ன செய்யணும், உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறதா மொத்தத்தையும் கழட்டணும். நின்று சிறுநீர் கழிக்கிற வசதி எல்லா இடத்துலையும் இருக்காது. சில இடத்துல வந்து தெரிக்கக்கூடிய ஏற்பாடுகள்லாம் இருக்கும். எப்ப பார்த்தாலும் அது மாதிரியான செட்டப்பை பார்க்க முடியாது. அப்படி இல்லாத இடத்துல நின்று கூட சிறுநீர் கழிக்கலாம். அந்த மாதிரி இருந்தா பொதுவாக அது வாய்ப்பு இருந்தா உட்கார்ந்து கழிக்கணுங்கிறோம். அதுக்கெல்லாம் இது எங்களுக்கு வசதியா இருக்கிறது இப்படின்னு ஒரு காரணம், மத காரணம் இது கிடையாது. இது ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். அதே அதே நேரத்தில் வந்து தொப்பி வைக்கிற சொல்றீங்க, தொப்பிக்கு Islam சம்பந்தம் கிடையாதுங்க. வழங்குதா? இப்ப நிறைய பேர் வைக்கிறது இல்ல. நான் வைக்கிற காரணம் தொப்பி வச்சா எங்களை கேட்பாங்கிறதுனால வச்சுக்கிட்டு வைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வழங்குதா? இன்னைக்கு இவ்வளவு பேர் தொப்பி வைக்காம உட்கார்ந்துருக்காங்கன்னா என்னுடைய பிரச்சாரம் முக்கியமான காரணமா இருந்திருக்கு. ஆனா நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எதுக்கு வைக்கிறேன்னா எப்படி வச்சு பழகிட்டதுனால சரி அது ஒரு கூட வச்சா வச்சுக்கலாம். அது மார்க்க ரீதியா மத ரீதியா அதுக்கு முக்கியத்துவம்லாம் கிடையாது. தொப்பி வைத்துக் கொண்டும் தொழுவலாம், வைக்காமலும் தொழுவலாம். சவுதி அரேபியா சேனல் TV யை பாத்தீங்கன்னா சிறந்த பள்ளிவாசல் மக்கா தான், அங்கே தொப்பி இல்லாம தான் தொழுவாங்க.
சிறந்த பள்ளி, உலகத்தில் உள்ள பள்ளிவாசல்கள்லயே எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இடத்துல உள்ளது எது? மக்காவுடைய பள்ளி. அந்த பள்ளிவாசல்லே மக்கள்லாம் தொப்பி இல்லாம தொழுவது ஒரு TV நீங்க லைவ்ல நீங்க பார்க்கலாம். சவுதி சேனலுக்கு போடுறான், இப்ப போடுறான், அதை நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்ப தொப்பிங்கிற என்னன்னு கேட்டா துருக்கியர்கள் வந்து தொப்பி போட்டாங்க. துருக்கியர்கள் கையில இஸ்லாமிய அரசாங்கம் ஒரு காலத்துல இருந்துச்சு. இஸ்லாமிய உலக நாட்டுக்கெல்லாம் தலைமை எங்க இருந்துச்சு? துருக்கி கையில இருந்துச்சு. அதனால எங்களை போட்டு துர்க்கன்னு சொல்லி துர்க்கன் ஆகி போச்சு. துர்க்க துர்க்கங்கிறான துருக்கி தலைமையில ஒரு காலத்துல இருந்தனாலதான் எங்களை கூட துர்க்கர் பாரதியார் தில்லி துர்க்கர் செய்த வழக்கம் அடிக்கிறார்ல. துர்க்கர்லாம் நாங்க கிடையாது, நாங்க இந்தியர் தான். அவர் என்ன பண்றாருன்னா, அப்ப துருக்கி தானே இவங்களுக்கு தலைமையா, இஸ்லாமிய நாட்டுக்கு தலைமை, நாட்டுக்கு தான் தலைமை, இந்தியாவை துருக்கியார் ஆட்சி பண்ணா விளங்காம பாரதியார் என்ன பண்ணிவிட்டாரு, திக்கை வணங்கும் துர்க்கர்னாரு, தில்லி துர்க்கர் செய்த வழக்கம் பண்ணியிருந்தாரு. அவர் செஞ்ச துர்க்கருங்கிறது உங்க பாஷையில துர்க்கண்டா என்ன வச்சு துர்க்கம் அப்படி ஆகி போச்சு. அந்த துருக்கியில வந்து தொப்பி போடுவார்கள். துருக்கி நாட்டு கலாச்சாரம் என்னது? தொப்பி போடுவார்கள். தொப்பி தான் அந்த நாட்டினுடைய உடை என்று நினைப்பார்கள். அதை நினைச்சுக்கிட்டு எங்கால் விளங்காம தொப்பி தான் Islam சொல்லிவிட்டான். அது தப்புப்பான்னு சொல்லி அது போட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு அந்த ஆடை விருப்பமா இருந்தா போட்டுக்க, இல்லைன்னா இப்போ Islam த்தின் பேரால் நீ போடாத அப்படின்னு நாங்களே பிரச்சாரம் பண்றோம். இந்த கூட வந்து ஒருத்தருமே போடல. நான் ஒரு ஆள் போட்டிருக்கிறேன், இங்க இல்ல நாற்பது எண்பது சதவீதம் போடல, இருபது சதவீதம் போட்டிருக்கிறேன். மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சதவீதம் கூட இல்ல. மொத்தத்திலே நாலு பேர் போட்டிருக்காங்க, மூணு பேர் போடாம இருக்கிறாங்க. பள்ளிவாசலும் இது மாதிரி நிலைமை தான். அதில் மாத்திக்கிட்டு வர்றோம். இது ஒரு விஷயம். அடுத்து என்ன, சுண்ணத்து பண்றது கேட்கறீங்க. சுண்ணத்து பண்றதுங்கிறது வந்து எங்க மார்க்கத்துல சில விஷயங்கள் சொன்னா அந்த காலத்துல அறிவியல்லாம் சொல்ல முடியாது, செய்ய செய்யாதுன்னு சொல்லப்படும். சுண்ணத்து பண்ண சொல்லியிருக்கு, காரணங்கள்லாம் சொல்லப்படல. ஆனா இந்த காரணத்தை சிந்திச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல சுண்ணத்து பண்ணுவது நல்லதா கெட்டதா, சயின்டிபிக்கா டாக்டர்கிட்ட கேளுங்களேன். நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் பொழுது தொட்டில் குழந்தைகள்ல கொண்டு போய் போடுற குழந்தைகள்லாம் கண்டிப்பா சுண்ணத்து பண்ண சொல்லிட்டாங்க. அந்த பாலியல் உறுப்புல நோய்கள் அதிகமா வரும், சுண்ணத்து பண்ணா வராதுன்னு சொல்லி
இல்ல, தோல் முன்னாடி இருக்க தோல் பகுதிகள் ஜாஸ்தியா இருந்தா அங்க கிருமி சேரும். சில ஆண்களுக்கு வந்து தோல் சுத்தம்.
சிவகிருமி வரும், சயின்டிபிக்கா நல்லது. அப்ப அதுக்காக அதெல்லாம் Islam த்துல காரணத்தோட சொல்லப்படாது, செய்யின்னு சொல்லும், அவ்வளவுதான். ஆனா காரணம் இன்னைக்கு அறிவியல்ல அது நல்லதா கெட்டதான்னு கேட்டா நல்லது. இன்னும் சொல்ல போனா அதுக்கு மட்டும் நல்லது கிடையாது. நம்ம Tamil வானம் வந்து முஷ்டி மைதுனம்னு சொல்லி சுய இன்பம், அதுக்கு சமஸ்கிருத வார்த்தையில என்ன முஷ்டி மைதுனம் தலைப்பு போட்டு Tamil புஸ்தகம் தான், மணிமேகலை பிரசுரத்தில் போய் வாங்கலாம் அந்த புஸ்தகத்தை. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, இந்த சுண்ணத்து பண்ணுவது வந்து அதுக்கு மட்டும் முக்கியத்துவமானது இல்ல, செக்ஸ் வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான முக்கியமானது. எப்படி முக்கியமானது? ஆண்களுக்கு வந்து சீக்கிரமே ஸ்கலிதம் ஆகிவிடும், பெண்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்படியே காலமெல்லாம் போனா அந்த பொம்பளை வந்து அந்த ஆணோட வாழ விரும்ப மாட்டான், அவளுக்கு சந்தோஷம் கிடையாது, உச்சநிலை அடைய முடியாது. உச்சநிலை அடைகிறதா இருந்தால் ஆணுக்கு லேட்டா வரணும், பெண்ணை விட ஆணுக்கு என்ன செய்யணும், சமமா வரணும், இல்லாட்டி அந்த உச்சநிலை லேட்டா வரணும். அப்ப லேட்டா வருவதற்கு வந்து இந்த சுண்ணத்து உதவும். எப்படி உதவும்னு கேட்டா, அந்த உறுப்புடைய முனை நுனி இருக்கு இல்லையா, அது வந்து ஆடைகள்ல ஜட்டில உரசி உரசி இருக்கும் பொழுது அதுல கூச்சத்தை தாங்கக்கூடிய தன்மை வந்துவிடும். அது ஸ்பரிசத்தை தாங்கி ஒரு முரட்டுத்தனம் வந்துடும் பொழுது அப்ப டக்குன்னு நெஞ்சார் சீக்கிரமாக ஸ்கலிதமாகாது. அதனால குடும்பத்துல செக்ஸ் வாழ்க்கையில சந்தோஷம் கூட கிடைக்கும் அப்படின்னு வேற முஸ்லீம் சொல்ல Tamil வாணன் சொல்றாரு. அந்த மாதிரியான அந்த அந்த உருப்படி முக்கியமான பயன்பாட்டையே அவர் பிடிச்சிட்டார் அவர். இந்த ஆரோக்கியம்லாம் ரெண்டாவது விஷயம். அந்த உறுப்பு எதுக்கு படைக்கப்பட்டது, முக்கியமான தேவை நிறைவேறுவதாக இருந்தா இதுதான் நல்ல ஒரு விஷயம்னு சொல்லி என்ன செய்யறாரு Tamil வாணன் சொல்றாரு. இது இப்ப கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்படியே Quran ல இருக்கான்னு கேட்டக்கூடாது. Quran ல இருக்கிற சுன்னத்து சுன்னத்து பண்ணுங்கன்னு தான் இருக்கும், Hadhees ல அப்படித்தான் இருக்கும். இதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க, ஏற்றதா இருக்குது. யூதர்கள் பண்ணுவாங்க, யூதர்களுக்கு முந்தையும் பண்ணியிருக்கிறாங்க, ஆபிரகாமே பண்ணாருன்னு சொல்லி பைபிள்ல இருக்கிறது, அதெல்லாம் இருக்கு. அப்ப இது சுன்னத்து விஷயம். இந்த தாடி மீசையை பொறுத்த வரைக்கும் நம்ம Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆண்கள் பெண்கள் அவரவர்களுக்கு தனித்தனியான அடையாளத்தோடவே வந்து கடவுள் படைச்சிருக்கிறாரு. உங்க உங்க கருத்துல இயற்கையில எப்படி இருக்குது, இருக்கிற உண்மைதானே. ஆம்பளைக்கு தான் தாடி வருது, பொம்பளைக்கு வரமாட்டேங்குது தானே. ஆம்பளைக்கு தான் மீசை வருது, பொம்பளைக்கு இது யதார்த்தமானது. இயற்கையில இருக்குன்னு நீங்க சொல்லிக் கொண்டாலும் சரி, இறைவன் அதை செஞ்சான்னு சொல்லிக் கொண்டாலும் சரி, இருக்கிறது உங்களுக்கு மறுக்க இயலாது. Islam என்ன சொல்லுதுன்னா, ஆண் என்பதற்கென்று உள்ள ஒரு அடையாளங்கள் ஆண் இழக்க வேணாம், பெண் என்பதற்கென்று உரிய ஒரு அடையாளங்களை வந்து பெண்கள் இழக்க வேண்டாம். ஆணுக்கு மட்டும் தானே வருது, ஏன் ஆம்பளைக்குன்னு வர்றது ஏன் தேவையில்லாம போட்டு சிரைச்சி எக்ஸ்ட்ரா செலவு தானே. பெரியார் கூட அந்த சேவிங்ஸ் எல்லாம் மிச்சப்படுத்துறதுக்கு தாடி தானே வச்சாரு. அது அது நிறைய மிச்சமாக தான் இல்லையா அவருக்கு, பொருளாதார ரீதியா மிச்சம். அந்த தோல் தோள்கள் அடிக்கடி சேவ் பண்ணுவதனால அதுல உள்ள சில கேடுகள்லாம் ஏற்படுது, பிளேடுகளை திரும்ப திரும்ப பயன்படுத்துறதுனால அதுல இருந்து மிச்சங்கள் ஏற்படுகிறது. இந்த இயற்கையாகவும் இருக்கிறது, இயற்கையாகவும் இருக்கிறது. எல்லா ஜீவன்களோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு உலகத்தில் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா, ஆண் மயிலுக்கு தான் அழகான தோகை முகத்துல தனியா இருக்கும். பார்த்தா ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கும், சேவலுக்கு தான் தலையில தனியா இருக்கும், சிங்கத்துக்கு ஆண் சிங்கத்துக்கு தான் அந்த பிடரி இருக்கும். பல எல்லாத்துக்கும் அப்படி இல்லை, சில எல்லாத்தையும் கொண்டு காட்டக்கூடாது. பெரும்பாலான ஜீவன்களுக்கு என்ன இருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் கருத்துல கொண்டு, சரி இது வச்சு ஆம்பளைன்னு இருக்குது வச்சுட்டு போங்களேன், எல்லாம் சிரைச்சு சிரைச்சு பழகுனதுனால அது நல்லது மாதிரி தெரியுதே தவிர, எல்லாம் வச்சு வச்சு பழவிட்டு அது நல்லா தெரிஞ்சிடும். எல்லாம் எடுத்து பழவிட்டதுனால மூணு பேர் எடுக்கிறாங்க, நம்ம எடுக்கலையேன்னு வருதே தவிர, அதை எல்லாரும் நிர்வாணமா இருக்கிற ஊர்ல கோவணம் கட்டிட்டு போனா அவனை கேள்வி பண்ணுவாங்க. அவன் இருக்கிற நிர்வாணம், ஒருத்தன் கோவணம் கட்டிட்டு போனான்னு வைங்களேன், அதோட இது பெட்டர் தானே. அவன் என்ன செய்வான், ஒரு கோவணம் கட்டிட்டு போறான் அப்படிம்பா. அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறது தான் நல்லதுன்னு நீங்க பழகுனதுனால ஒரு டிஃபரெண்டா உங்களுக்கு தெரியுதே தவிர, இதுல என்ன என்ன அறிவு இழந்து போயிருச்சு, இதனால என்ன சமூகத்துக்கு கேடு ஏற்பட்டு போச்சு, இது என்னன்னு பார்க்கணும்னா, இந்த தாடி வச்சு ஆயிரம் பேர் கொன்னு விட்டீங்க, இந்த தாடி வச்சு இந்த அப்படின்னா தான் அதை ஒரு சப்ஜெக்ட் ஆக்கணும். தாடி வைக்கிறதுக்கு நீங்க எப்படி உங்களுக்கு ஒரு கருப்பு சட்டை ஒரு அடையாளம் ஆக்கிட்டீங்க, அதுக்கு என்ன நீங்க லாஜிக் சொல்ல முடியும்? கருப்பு நடுவுல சிவப்பு கொடின்னு அடையாளம் ஆக்கிட்டீங்க, அதுக்கு என்ன நீங்க சொல்ல முடியும்? நீங்களா நமக்கு ஒரு அடையாளம் இருக்கட்டுமே நினைக்கிறீங்க. அதுல எப்ப அதை மறுக்கலாம் தெரியுமா? அதனால பயங்கரமான கேடு, ஒரு தாடி வச்சதுனால் எவ்வளவு பெரிய செத்து போயிடான் தெரியுமா? அது மாதிரி இருந்தா அதை கேட்கணுமே தவிர, ஒரு விஷயத்தை நாங்க ஆன்மீக ரீதியில செய்யறோம்னு சொன்னா ஆன்மீகம் இல்லாம நீங்க உங்களுக்கு அடையாளம் வைக்கத்தான் செய்றீங்க. உங்களுக்கு.